கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வார்த்தை தயக்கத்தால் வரும் இழப்பு. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, அதற்கு பாராக், நீ என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்று தெபேராளை குறித்து சொல்லுகிறார். தெபேராளிடம் அவர் அது கூறுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஏற்கனவே தெபேராள் கர்த்தருடைய வார்த்தையை பாராக்கு சொல்லியிருக்கிறார். நான் யாபீன் சேனாதிபதியாகிய சிசேராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்துக்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்னும் கர்த்தருடைய உறுதியான வார்த்தைகளை தெபேராள் பாராக்கிடம் ஏற்கனவே தெரிவித்து விட்டார். கர்த்தருடைய இந்த உறுதியான வார்த்தைகளை விசுவாசத்துடனும் அதே வேளையில் தயக்கத்துடனும் அவன் அணுகினான். அதனால்தான் அவங்க தெபேராள் பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்தால் நான் போகிறேன், இல்லை போகலை என்கிற ஒரு சின்ன தயக்கமும் அவரிடம் உண்டாகிறதை பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு கர்த்தருடைய உறுதியான வார்த்தைகள் நம்மிடத்திலும் வரும்பொழுது நாம் பல சந்தர்ப்பங்களில் நமக்கும் இவ்விதமான ஒரு தயக்கங்கள் உண்டாகின்றன. ஸோ அனுபவமுள்ள பேதுரு இரவு முழுதும் கலிலேயா கடலில் வலை போட்டான். அந்த இரவு போராட்டம் அவனுக்கு மிகுந்த தோல்வியாக முடிந்தது. ஆயினும் காலையில் மீண்டும் வலை போடு என்று ஆண்டவர் சொன்னபோது, உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று அந்த வார்த்தையில் முழு நம்பிக்கையை வைத்தான். விளைவாக அவருக்கு என்ன கிடைத்தது? அவருடைய வாழ்நாளிலே மறக்க முடியாத நாளாக அமைந்தது. இந்த பேதுரு பின்னாட்களில் இவ்விதமாக கூறுகிறான், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று 2 பேதுரு 1:19 நாம் பார்க்க முடிகிறது. ஸோ பலமிக்க எதிரிகள், அவனுக்கு நிறைய ரதங்கள், பயிற்சி மிக்க ஒரு இராணுவங்கள் எல்லாம் இருந்தது. இதை பார்த்த பராக்குக்கு ஒரு தயக்கம் வந்துட்டு, என்னதான் தெபேரால் ஆண்டவருடைய வார்த்தையை போய் அவன்கிட்ட ஒரு சொன்னாலும் அவருக்கு விசுவாசம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன தயக்கம் வந்தது. நீங்கள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் எனக்கு பெட்டராக இருக்கும், ஒரு ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்கள்கிட்ட இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கையில் தெபேராளிடம் இந்த வார்த்தையை கூறுகிறார். ஒரு தயக்கத்தோடு, நீங்கள் வந்தால் நான் போகிறேன், இல்லைன்னா நான் போகல. ஆண்டவர் பாராக்க தான் போக சொல்கிறார். ஆனாலும் அவர் இந்த மாதிரி தெபேராளிடம் அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு சர்வ வல்லமுள்ள ஆண்டவரே அந்த பணிக்கு பாராக்கு அழைத்தார். அவனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றும் ஏற்கனவே கூறிவிட்டார். வெற்றி கர்த்தருடையது. அந்த வாக்குறுதியை நம்பி அவர் போருக்கு புறப்பட வேண்டியது ஒவ்வொருடைய பொறுப்பும். தயக்கம் அவிவிசுவாசமாக மாறுவதற்கு முன் இதை நாம் ஒவ்வொருவரும் மாறுவதற்கு முன் அதை தூக்கி எறிந்துவிட வேண்டும். சில நேரங்களில் நம்முடைய அற்பமான விசுவாசத்திற்கு ஒரு தூண்டுகோல் அவசியமாக இருக்கிறது. தெபொராள் இந்த ஊழியத்தை கச்சிதமாக நிறைவேற்றினால் இளம் விசுவாசிகள் விசுவாசத்தில் முன்னேறுவதற்கு ஆவிக்குரிய முதிர்ந்த அனுபவமுள்ள சபை தலைவர்கள் ஆலோசனை மிகவும் அவசியமாக இருக்கிறது இந்த சம்பவத்தை பார்க்கும்போது. அதே வேளையில் இளம் விசுவாசிகள் தங்கள் இயலாமையும் தயக்கத்தையும் சொல்லி ஆலோசனை கேட்கவும் தயங்கக்கூடாது. தெபொராளுடன் வருவதற்கு இசைவு தெரிவித்த அந்த பாராக் வந்து தன்னுடைய பெயரின் பொருளை ஏற்றாற்போல் மின்னல் வேகத்தில் செயல்பட்டான். ஸோ வெற்றிக்கான முழு முயற்சியும் நம்முடையதாக இருந்தாலும் தயக்கமான ஒரு சில சூழல் வெற்றிக்கான கடைசி புள்ளியிலே எடுத்து ஸ்லாக்கியத்தை வேறொருவருக்கு எடுத்து கொடுத்துவிடும் என்பதை இந்த பாராக் விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இங்கே பாராக் இப்படி ஒரு தயக்கம் காட்டினதுனால ஆண்டவருடைய வார்த்தை முழுமையாக விசுவாசிக்காமல் இருந்ததுனால கடைசியில் என்ன ஆகுது, பாராக் மூலம் வெற்றி வரலை. பாராக் போருக்கு போறாரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனால் அந்த கடைசி வெற்றி ஒரு அந்த சிசராவை இந்த கதையை முடித்தது ஒரு பெண்ணுக்கு அது போய்விட்டது. ஆயினும் நாம் பாராக்கு விசுவாசத்தை குறைத்து மதிப்பிட வேண்டாம். இந்த வெற்றிக்கான தாரக மந்திரம் அவனிடத்தில் இருந்தது. அவன் போராடி பெறுதல் என்ன அர்த்தமுள்ள நப்தலி கோத்திரத்தை அவன் சேர்ந்தவனாக இருந்தான். இந்த எபிரேயர் 11:32 கூட சொல்லுகிறது, அந்த பட்டியலில் பாராக்கின் பெயர் பொறிக்கப்பட்டிருக்க பாருங்க. எதில் பொறிக்கப்பட்டிருக்குன்னா விசுவாச வீரன் என்கிற ஒரு பட்டியலில் அவர் வருகிறதுன்னு பார்க்குறோம். அதனால பாராக்கு வந்து விசுவாசத்தில் குறைந்தவன் விசுவாசத்தான் போனான், ஆனாலும் கொஞ்சம் தயக்கம் காட்டினான். அதனால அவனுடைய கடைசி அந்த முழுமையான வெற்றி கிடைக்காமல் அது இன்னொருவருக்கு பறிபோகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வந்துவிட்டால் நாம் எந்த தயக்கமும் இல்லாமல் நாம் அந்த காரியத்திலே நாம் முழுமையான விசுவாசத்தோடு செயல்படும் பொழுது முழு வெற்றியை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உண்டாகிற போது எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நாம் முன்னேறி செல்கிற பொழுது முழுமையான வெற்றியை ஆண்டவர் இன்னைக்கு தந்து உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த பாராக் தபேரால் சம்பவம் நமக்கு இதை அழகாக உணர்த்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு வெற்றி, முழுமையான ஒரு வெற்றி வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அந்த வார்த்தை என்ன சொல்கிறதோ அப்படியே நாம் செய்வேன் என்று முழு அர்ப்பணிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையில இன்னைக்கு வருகிற பொழுது நிச்சயமாக இன்றைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். இன்னைக்கான நற்செய்தி இதுதான். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். தயக்கங்கள் இருக்குமானாலும் இன்றைக்கு விசுவாசத்திலே நீங்கள் பலப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் பலப்பட ஒவ்வொருவருமே இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.